கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 28/12/2025 விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி. காலை 7:46 வரை, பின் வளர்பிறை நவமி. உத்திரட்டாதி நட்சத்திரம். அதிகாலை 5:18 வரை, பின் ரேவதி நட்சத்திரம். தியாகியம் 25.26 நாளிகைக்கு அமிர்த யோகம், 54.00 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று தேவகோட்டை ஸ்ரீ ரங்கநாதர் புறப்பாடு, சிதம்பரம் சிவபெருமான் வீதி உலா. இன்று சூரிய வழிபாடு நன்று. திருப்பெருந்துறை ஸ்ரீ மாணிக்க வாசகர் காலை வெள்ளி விசிகையில் பவனி. இன்று சமநோக்கு நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: மக நட்சத்திரம் அதிகாலை 5:18 வரை, பின் பூர நட்சத்திரம். திதி நவமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:26. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 3 நாளிகை 18 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் குழப்பம், ரிஷபம் நற்செயல், மிதுனம் ஏமாற்றம், கடகம் வெற்றி, சிம்மம் உதவி, கன்னி சினம், துலாம் மறதி, விருச்சகம் ஓய்வு, தனுசு துயரம், மகரம் போட்டி, கும்பம் சுகம், மீனம் இன்பம்.